எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த பிள்ளையார் அவரை பார்த்தாலே கும்பிடணும் போல் இருந்துச்சு. ஒரு கும்பிட போட்டுட்டே ஆரம்பிக்கிறேன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு ஹோட்டல் அப்படின்னு சொல்லலாம், இல்லை இல்லை இது ஒரு பிக்னிக் ஸ்பாட் அப்படின்னு சொல்லலாம், இல்லை இல்லை இது ஒரு ஐஸ்கிரீம் பார்லர் அப்படின்னு சொல்லலாம், இல்லையே அது ஒரு மினி சூப்பர் மார்க்கெட். இது எது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டீப்பாக உள்ளே போய் பார்ப்போம். இது எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் இப்படி வாங்களேன், பஸ் ஸ்டாண்டை காட்டுறேன், முடிஞ்சால் கண்டுபிடிங்க. பஸ் ஸ்டாண்டு கண்டுபிடிக்க முடியலையா? சரி, ரயில்வே ஸ்டேஷன். இது என்ன யோசிச்சிருப்பீங்களே, ஈரோடு தாங்க. இங்கே தான் நான் வந்தேன். ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்ல மக்கள். எனக்கு இந்த இடத்துல ஒன்றே ஒன்று சொல்லணும், கொஞ்சம் நாங்கள்லாம் அப்படி ஒரு ஒரு பந்தாவாக இருப்போம், அப்படி தான் எங்கள் ஸ்டைலில் நாங்கள் சொன்னால். ஆனால் இந்த ஊர் மக்கள் ரொம்ப எளிமையாக இருந்தாங்க. பணக்காரங்கள்லாம் பணம் எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு கண்டே பிடிக்க முடியல, அவ்வளோ எளிமையாக இருந்தாங்க. எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இது ஈரோட்லேருந்து சத்தி ரோடுன்னு தான் அங்கே சொல்கிறாங்க. இந்த சத்தியமங்கலம் ரோடு வழியாக மைசூர் போகிற ரோடுங்க. ஒரு பதினஞ்சாவது கிலோமீட்டரில் தான் நம்ம அந்த சூப்பர் மார்க்கெட்டுன்னு சொல்கிறோம்ல, அந்த ஐஸ்கிரீம் பார்லர், அதுக்கு நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். நீங்களே முடிவு பண்ணீங்க அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி போய் அந்த ஹைவேஸில் அப்படி லெஃப்ட் எடுத்தீங்கன்னா அப்படியே பிரம்மாண்டமாக ரொம்ப அழகாக இருக்குது. அப்படி அப்படி கார் பார்க்கிங்கில் நிறுத்திட்டு அப்படி கண்ணாடி கதவை திறந்துட்டு அப்படி உள்ளே போனால் நல்லா அழகாக நல்ல நல்ல டேபிள் அப்படி போட்டு அதுக்குள்ளேயே பப்ஸ் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்ற மாதிரியே இருக்கும். எல்லோரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அப்படியே வந்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃப்ரிட்ஜு நிறைய அடுக்கி இருந்துச்சு. அப்படி இருந்தாலும் நம்ம ஆள் வந்து, அண்ணா எனக்கு ஒரு டீண்ணே அப்படின்னாப்புல. எனக்கு இந்த மோர் பிடிக்கும், இந்த மசாலா மோர். சரின்னு இப்படி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம். அதுக்குள்ளேயே ஓரளவுக்கு மக்கள் அப்படி வந்துக்கிட்டே இருந்தாங்க. இந்த நாலு பேரை பார்த்துங்களேன், இவங்க ரொம்ப முக்கியமானவங்க. என்னென்னமோ சாப்பிட்றாங்க, என்னென்னமோ வாங்குறாங்க. அப்படியே யோசிச்சுட்டு, ஆ இந்த பிள்ளைங்கள்லாம் ஐஸ்கிரீம் காலையிலேவா அப்படியே அந்த கோன் ஐஸ்கிரீம் பார்க்குறப்ப அவ்வளோ ஆசையாக இருக்குது எனக்கு. இருந்தாலும் ஒரு கண்ட்ரோல் பண்ணிட்டு இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் திருப்பி வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னு சொன்னால் கொடிவேரி அப்படின்னு சொல்லி ஒரு ஃபால்ஸுங்க, ஒரு அருவிக்கு தான். இது எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த ஸ்பாட்லேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டரு, கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டர்லங்க. அப்படியே வந்தீங்கன்னா இந்த பவானி சாகர் ஆறு, இதுக்கு ஒரு டேம் கட்டியிருக்காங்க. அதுதாங்க இங்கே பரிசெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த அருவி, இந்த ஃபால்ஸை அப்படியே ரொம்ப லெங்க்த்தியாக இருக்குது, ரொம்ப தூரம் நம்ம அதை பார்க்க முடியுது. ஹைட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அவ்வளோதானே தவிர நாங்கள் போனப்போ கொஞ்சம் தண்ணி கம்மி. ஏகப்பட்ட சினிமாவில் இது நடிச்சிருக்கு. அதில் பாருங்களேன், நிறைய தண்ணி ஊற்றுது. அந்த ஸ்பீடு.
இந்த பாறையை பாருங்களேன், இப்போயே சொல்லிட்டோங்க, ரொம்ப வழுக்குது, ஜாக்கிரதையாக இருங்க. அப்படியே பாறையெல்லாம் எப்படி தேஞ்சு போயிடுச்சு பாருங்களேன். ஏகப்பட்ட கூட்டம், நல்லா என்ஜாய் பண்ணலாம். எல்லாத்தையும் அப்படி முடிச்சுட்டு அப்படி திரும்பி நாங்கள் வர்றப்ப அங்கே பார்த்தோம்ல ஒரு நாலு பேர், நான் சொன்னேன்ல என்னென்னமோ வாங்கிட்டு இருக்காங்கன்னு, இங்கே வர்றதுக்கு தாங்க அவங்க வாங்கியிருக்காங்க. ஈரோட்லேருந்து கொடிவேரி போகிற அவ்வளோ பேருமே நம்ம ஸ்பாட், அந்த என்ன சொல்லலாம், அந்த மினி சூப்பர் மார்க்கெட், அதுக்கு வந்துட்டு தாங்க வர்றாங்க. அப்படி வந்தோம். அப்புறம் நாங்கள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு திருப்பி உள்ளே நுழையிறோம். இப்போ உள்ளே நுழைஞ்சா நம்மால் வந்து கொஞ்சம் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அங்கே என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், இந்த இடமே ஃபேமஸ் வந்து இந்த paneer butter masala, chilli paneer, kadai paneer இப்படின்னு நிறைய அங்கே இருந்துச்சு. அதை தவிர பாஸ்தா, நூடுல்ஸு, ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் இருக்கு, பரோட்டா, சப்பாத்தி எல்லாம் வச்சுருக்காங்க. அப்படியே யோசித்தப்ப பன்னீர் சாப்பிடுவோன்னு அப்படின்னாப்புல. நம்மளால் எப்போ தான் அது மாதிரி கேட்பாப்புல. நான் அப்படியே அந்த பையனை கூப்பிட்டேன். சர்வ் பண்ணிட்டு அங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிற பையனுங்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்தாங்க. எல்லாமே அப்படியே ஸ்லிம்மாக சுறு சுறு சுருன்னு இருந்தாங்க. அது ரொம்ப முக்கியம். அப்படியே சிரித்தபடியே இருந்தாங்க. சார் என்ன சார் வேணும் அப்படின்னாப்புல. தம்பி பன்னீர் வேணும், இது வரைக்கும் நான் கேள்விப்படாத புது பேராக சொல்லுப்பா அப்படின்னு. அப்படி ஒரு செகண்டை யோசிச்சாப்புல, ஜப்பான் பன்னீர் சாப்பிடுங்க சார், சூப்பராக இருக்கும் அப்படின்னாப்புல. சரிப்பா நீங்கள் அதை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் அதுக்குள்ளே நம்ம தம்பி வந்து அண்ணன் கொஞ்சம் ரெஸ்ட் ரூம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்புல. அப்படியே அங்கே போனாங்க. ஏ அப்பா எவ்வளோ சுத்தமாக, அப்படியே ஒரு படி இறங்கின உடனே அப்படியே சினிமா தேட்டர்லலாம் இப்போல்லாம் கட்டுறாங்கல்ல அந்த மாதிரி கட்டி வச்சுருக்கிறாரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் அதெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு வெளியில் வர்றப்ப அங்கே லேடிஸ் டாய்லெட்லேருந்து நான் காலையிலையுமே பார்த்தேன், இவ்வளோ சுத்தமாக இருந்துச்சு. சரி சரி இதுக்கு மேலே நம்மள்ட்ட பொறுமை இல்லைன்ட்டு அந்த அக்காட்ட அந்த அக்காட்ட உங்கள் பேர் என்ன அப்படின்னு, கலாமணி அப்படின்னாங்க. இந்த இடத்துல ஒன்று சொல்லணும், அவங்க தலையில் சைடில் செம்பருத்தி பூ, அது அதிகமாக யாரும் தலையில் வச்சுக்க மாட்டாங்க, ரெண்டு பூ வச்சுருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. அக்கா இந்த மாதிரி எப்படி இவ்வளோ சுத்தமாக அப்படின்னு. அது வேற ஒன்றும் இல்லை சார், எங்கள் சார் உள்ளே வந்தாருன்னு வச்சுங்களேன், அந்த கிச்சன் அந்த பக்கம்லாம் போக மாட்டார் சார். எடுத்தோன்னே ஃபஸ்ட்டு இங்கே தான் வருவார். வந்து எல்லாத்தையும் அப்படி சுற்றி பார்த்துட்டு என்னை பார்த்து ஒரு சிரி சிரிப்பார் சார். நல்லா சுத்தமாக இருக்குன்ற மாதிரியே இருக்கும் சார், எனக்கு அது போதும் சார், அதனால் சந்தோஷமாக செய்வேன். அதனால் இங்கே வர்றவங்களுக்கும் சார் ஈரோட்லேருந்து மைசூர் போகிற வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ஒரு ரெஸ்ட் ரூம் எங்கேயுமே இல்லை சார் அப்படின்னு அந்த அக்கா சொன்னாங்க. அதை முடிச்சுட்டு அப்படி உள்ளே வந்த உடனே நிறைய ஐட்டம் வந்துக்கிட்டே இருக்கா. அதை பார்த்த உடனே நம்ம கேமராமேன் இப்படி தான் சொன்னாப்புல, அண்ணன் இந்த ஜப்பான் பன்னீர் வர்றதுக்குள்ளே கிச்சன் அப்படின்னாப்புல. ஒரு பையனை கேட்டேன், தம்பி உள்ள கிச்சனை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி. பார்க்கலாமே அப்படின்னாப்புல. ஏன்னா அந்த கேமராவை பார்த்தாலே கிச்சனுக்குள்ளே விடவே மாட்டாங்களே. ரொம்ப நல்ல அட்மினிஸ்ட்ரேஷன், ஒன்றுமே கேட்கல. உடனே உள்ளே பூந்து எல்லாத்தையும் புரட்டி எடுத்துட்டாப்புல நம்ம கேமராமேன். குப்பை தொட்டி வரைக்கும் காட்டுறா இருப்பாங்க.
ஏகப்பட்டது என்னமோ எரியுது, என்னமோ விசிறுறாங்க. நல்லா இருந்துச்சு, நல்லா சுத்தமாக இருந்துச்சு. இப்போ தான் நீங்கள் பாருங்களேன், இது ஒரு ஹோட்டல் தான் நம்ம சொல்லி ஆகணும். அந்த மாதிரி எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதை அப்படி முடிச்சுட்டு வந்தோம். ஜப்பான் பன்னீர் சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போயே சொல்லிட்டேன், ஒருத்தராக போய் ஆர்டர் பண்ணிங்கன்னா மாட்டிப்பீங்க. கிரேவி நிறைய இருக்குது, அளவு ரொம்ப கூட இருக்குது, திணறணும். நாங்கள் ரெண்டு பேருனால ஓகே. அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படி இந்த பக்கம் வந்து அப்படி ஒரு பார்க் மாதிரி ஒரு சைடில் அப்படி கொடையெல்லாம் இருக்கு. அப்போ அந்த வெளியிலேருந்து அந்த லைட்லேருந்து பார்க்குறப்ப இதை ஏதாவது ஒரு வித்தியாசமாக சொல்லணுமே, அந்த ஃபீல் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. என்ன சொல்கிறது மேடம், கொஞ்சம் பாருங்களேன்.
La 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 la.
கலக்கிட்டீங்க madam. இதான் மேடம், இதான் இந்த லாலாவை தான் எனக்கு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியவே இல்லை மேடம். அப்புறம் நிறைய பேர் இங்கே வீட்டுக்கு பார்சல் வாங்கிட்டே இருக்காங்க. இந்த லெசி, சீஸு, நெய்யெல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. இங்கே அதிகமாக விற்கிறது பன்னீரில் இந்த இரநூறு கிராம் தான். அதை வாங்கிக்கிட்டே இருக்காங்க. வர்றவங்க அத்தனை பேரும் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஒன்றே ஒன்று இந்த இடத்துல சொல்லணும். இந்த ஓனர் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், நான் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக இதே ஃபீல்டில் இருக்கிறேன், அந்த பன்னீர் என்னோட பேசும் அப்படின்னு சொல்லியிருக்கார். நான் அதை கேட்டிருக்கேன். நிச்சயமாக ஒரு மூணு மாதத்தில் இந்த ஃபேக்ட்ரிக்குள்ளே போய் பேசுதா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஒன்றே ஒன்றுங்க, இந்த கேஃப் அதுதாங்க. அந்த இடத்துக்குள்ளே போய் தனியாக போயிட்டு ஒரு பாஸ்தா இப்படி ஆர்டர் பண்ணிவிட்டு இப்படி ஜூஸை குடிச்சிட்டு அப்படியே செல்லை அப்படியே பார்த்துக்கிட்டு அப்புறம் திருப்பி ஒரு ஐஸை வாங்கிக்கிட்டு அப்படி வந்து காரில் ஏறினா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். சரி, இல்லை நமக்கு இப்போ கொஞ்சம் கல்யாணம்லாம் ஆயிட்டு அப்படின்னு சொன்னால் இப்படி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இதை சந்தோஷமாக சாப்பிட்டா எப்படி இருக்கும்? இல்லை எங்கள் வீட்டில் ஏகப்பட்ட பேர் அப்படின்னு சொன்னால் அப்படியே கூட்டமாக புள்ள குட்டியோட பேரம்பேத்தியோடு வந்து இந்த கோன் ஐஸ்கிரீமை வாங்கி அப்படி இங்கே சாப்பிட்டீங்கன்னு வச்சிங்களேன், அப்படி இருக்கும். ஒன்றே ஒன்று நான் சொல்கிறேன், ஒரு வயசு குழந்தையிலேருந்து எழுபது வயசுக்காரங்க வரைக்கும் இங்கே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். இதோட பேர் வந்து Milky Mist கேஃப். ஒரே ஒரு செய்தி சொல்லணும், இந்த Milky Mist லோகோ பழசும் நல்லா இருக்கு, புதுசு அதை விட நல்லா இருக்கு. எப்படி எழுதினாலும் இந்த Milky Mist அழகாக இருக்குங்க.
உண்மையா உழைக்கிற நமக்கு எல்லா நன்மைகளும் நாடி வந்து கூடுதடா.
மில்கி மிஸ்ட்னா பன்னீர் இது வரைக்கும் நமக்கு தெரியும். இனிமே Milky Mist அப்படின்னு சொன்னாலே சந்தோஷம்தாங்க. நன்றிங்க.
Ramabhadra.
ஸ்ரீராமச்சந்திர ராமரசலோச்சன சீதா சமேத வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.